ஹாய், வணக்கம். நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறது பயத்தம் பணியாரம். வருஷப்பிறப்பு வருது. அப்போ வருஷப்பிறப்பை ஒட்டி நாங்கள் பலகாரம் செய்ய வேணும். அப்போ ஏற்கனவேயும் ஒரு சில உறவுகள் கேட்டிருந்தீர்கள் பயத்தம் பணியாரம் செய்து போட சொல்லி. அப்போ நாங்கள் குறிப்பிட்டிருந்தோம், அப்படி வருஷப்பிறப்பையொட்டி நாங்கள் செய்வோம், அப்போ நாங்கள் பதிவிடுகிறோம் அண்டு. இப்போ அதுக்கு ஐய தேவைகள் வந்துட்டுது. அப்போ நாங்கள் இப்போ செய்ய போகிறோம். அப்போ அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்ப்போம். நான் பயத்தம்மா எடுத்து வச்சுக்கிறேன். இது பக்கெட் மாத்தான். நீங்கள் பயறு வாங்கி வறுத்து பொன்னிறமாக வறுத்து திரிச்சும் கூட செய்யலாம். மற்றது தேங்காய் பூ, இது பக்கெட் பூ தான் நான் எடுத்து வச்சிருக்கிறேன். நீங்கள் ஊரில் இருக்கிற நீங்கள் தேங்காய் திருவி மத்தியான வெயிலில் காய வச்சுட்டு வறுத்தும் செய்யலாம். இது மற்றது அரிசிமா, இது வந்து சிவப்பு அரிசிமா. பைத்தமாவோட கொஞ்சம் போடணும் கலக்கிறதுக்கு. மற்றது ஏலக்காய் எடுத்து வச்சிருக்கிறேன். மற்ற சீனி, மற்ற கொஞ்சம் உப்பு. இவ்வளோதான் இதுக்கு தேவை. அந்த உருண்டைகளாக்கி குழைச்சி உருண்டைகளாக்குறதுக்கு இவ்வளோ அது தேவை. பிறகு உருண்டைகளாக்கின பிறகு மாக்கரைசல் செய்கிறதுக்கு, தோச்செடுக்கிறதுக்கு கோதுமை மா, விற்காத கோதுமை மா, மற்றது கொஞ்சம் வெள்ளி அரிசி மா, மற்றது உப்பு அதுக்கு போடுறதுக்கு, மற்ற மஞ்சளும் தேவை. இப்போ இவ்வளோ தான் இதுக்கு தேவையான பொருட்கள். இனி நான் இதை அளந்து எடுத்துட்டு இந்த கப்பின் அளவால் தான் நான் உங்களுக்கு அளவுகள் சொல்லுவேன். இது வந்து டின் பால் வார டின் தான், அந்த அளவு தான் நான் எடுத்து வச்சுக்கிறேன். இதால் அளவுகள் சொல்லுவேன், அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் போட்டு செய்யலாம். நான் எல்லாத்தையும் அளந்து வச்சுட்டு வரேன். பாருங்கோ, நான் இதால் அளந்து எனக்கு 2 கப்பும் இப்படி ஃபுல்லாக எடுத்தேன். அப்படி மேலே கோபுரம் வர்ற மாதிரி எடுத்து எனக்கு கொஞ்சம் இவ்வளவும் வந்துச்சது. இந்த கப்பால் எடுத்து 2 கப்பும் ஒரு கொஞ்சம் தான் வந்தது. இப்போ நான் இது அரித்து தான் பாவிக்கிறேன் நான். மற்றது இதுக்கு நான் அரிசி மா எடுக்கணும். அதாவது இந்த கப்பில் ஒரு கப்பு பயத்தமாண்டால் இதுக்கு காவாசி தான் அரிசி மா எடுக்கணும். அப்போ நான் 2 கப்பு வந்தபடியாக அரை கப்பு எடுக்கிறேன். 2 கப்பும் ஒரு இவ்வளவு வந்தபடியாக நான் இந்த அளவு எடுக்கிறேன், அரை கப்பு இந்த அளவு. நீங்கள் ஒரு கப்புக்கு கால் கப்பு படி அரிசிமா போடுங்க.
எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிட்டு கொஞ்சம் உப்பும் போடணும், ஒரு பிஞ்சு. சீனி இந்த கப்புக்கு இவ்வளவு சீனி போடணுமெண்டா நான் ஒரு கப்புக்கு நான் முக்கால்வாசி இப்படி தான் போடுறேன். நான் இந்தளவு அது போதும் எனக்கு, அது கணக்காக இருக்கிறது. இப்போ உங்களுக்கு கூட குறைய இல்லை குறைய இனிப்பு வேணுமெண்டா நீங்கள் அதை கூட்டி குறைக்கலாம், உங்களோட விருப்பத்தின்படி அது செய்யலாம். இப்போ நாங்கள் இதுக்கு தேவையான ஏலக்காயை வறுக்க போகிறோம். இதை வறுத்து கொஞ்சம் சீனி போட்டு தான் அடிக்கணும், அப்போ தான் அடிபடும். நான் இந்த பவுடரும் வச்சிருக்கிறேன், காணாட்டி இதுவும் போடலாம். இது வறுவட்டுட்டுது. இப்போ நான் 250 கிராம் தேங்காய் பூ வச்சிருக்கிறேன். அப்போ அதை வறுக்க போகிறேன். பொன்னிறமாக இது வறுக்கணும். மெல்லிய சூட்டில் அடுப்பை வச்சிருக்கணும். ஹீட் கூடினால் பிறகு கருகி போயிடும். அதால் மெல்லிய சூட்டில் வச்சு வறுத்தால் நல்ல வடிவாக வறுவட்டு வரும். பொன்னிறமாக வர விட்டு காட்டுறேன். இன்னும் வறுவடணும். பொன்னிறமாக வரையில, பொன்னிறமாக வரும் வரைக்கும் வறுப்போம்.
பாருங்க, வரவட்டிட்டது, பொன்னிறமாக வந்துட்டது. இந்த கலர் வேறு ஒன்று பொன்னிறமாக. இதை நான் உண்டு கொட்டி ஆற போட போகிறேன். நல்லா ஆறி வரத்தான் நாங்கள் இதை அடித்து தூளாக்குவோம். கொண்டில் போட்டுட்டேன், ஆறட்டும். பாருங்க, இப்போ தேங்காய்ப்பு நல்லா ஆறிட்டுது. இப்போ இது நான் கிரைண்டரில் அடிக்கணும். அதுக்கு முதல் ஏலக்காய் வறுத்து வச்ச ஏலக்காய் மாறிட்டுது. அப்போ இதை நான் இதுக்குள்ள அடிக்கணும். இதில் அடிக்கிறதுக்கு கொஞ்சம் சீனியும் போடணும். மற்றது நான் இதுக்கு இன்னும் சீனி போடையில. அப்போ ஒரு கப்பு பயத்தமாக்கு கா கப்பு அரிசி மா போட்டது. இப்போ முக்கால் கப்பு சீனி போட போகிறேன். முக்கால் கப்பு சீனி. அப்போ இதை போட்டு அடிப்போம். இந்த ஏலக்காய்க்குள்ளே போட்டு அடி விடணும். மற்றது நான் எல்லா சீனியும் போட்டு தான் அடிக்க போகிறேன். ஏன்னா இந்த சீனி கொஞ்சம் பெருசாக கிடக்கு. பெருசாக இருக்கிறபடியாக நான் கொஞ்சம் அடித்தா நல்லா. இப்போ அடிச்சுட்டு வாரேன். பாருங்க, அடிச்சுட்டேன். இப்போ இதை இதுக்குள்ளே போடுவோம். திருப்பியும் முக்கால் கப்பு சீனி போடுறேன். ஏன்னா எனக்கு 2 கப்பு இது பயத்தமாக வந்தபடியாக 2 கப்பும் ஒரு கொஞ்சம் வந்தபடியாக கொஞ்சம் கூட போடுறேன். இந்தளவு போடுறேன். பாருங்கோ, இதை நான் அடித்து போடுறேன். பெரிய சீனியாக இருக்கிறபடியாக தான் நான் அடிக்கிறேன். சின்ன சீனியாக இருந்தால் அடிக்க தேவையில்லை, அப்படியே போடலாம். இப்போ நாங்கள் தேங்காய் பூவையும் அடிப்போம். நல்லா ஆறினா பிறகு தான் அடிக்கணும். ஈரத்தோட அடித்தால் கொஞ்சம் கசிகிற மாதிரி வரும். இதையும் அடிச்சிட்டு காட்டுறேன். பாருங்கோ, நான் இதை அடிச்சிட்டேன். இப்படி கட்டி கட்டியாக இருக்கும். இதை நாங்கள் மாவுக்குள்ளே போட்டோம்னா இதை கட்டியெல்லாம் உடைச்சி மாவோட சேர்க்குறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், கொஞ்சம் நேரம் எடுக்கும். அப்போ அதை ஈஸியாக்குறதுக்காக நான் என்ன செய்கிறேன், இந்த மாவை கொஞ்சம் இதுக்குள்ளே போட்டுறேன். இதுக்குள்ளே போட்டுட்டு அடித்தால் எங்களுக்கு அந்த கட்டி வராமல் இருக்கும். அடிக்கிட்டு வர திருப்பியும் காட்டுறேன். இதுதான் கடைசி இது. பாருங்கோ, இதோட கொஞ்சம் மாவையும் கலந்து இதுக்குள்ளே போட்டு அடித்தா அப்படியே உறுதி உறுதியாக வரும், எங்களுக்கு கட்டியாக வராது. பாருங்க, இதான் கடைசி. இது உறுதி உறுதியாக வந்து இருக்குது, இல்லாட்டி கட்டி கட்டியாக வரும். மா போட்டு அடித்தபடியாக எங்களுக்கு வேலை ஈஸி. இல்லாட்டி கசிஞ்சு அந்த கட்டி கட்டியாக வர பிறகு நாங்கள் மாவுக்குள்ளே எல்லாத்தையும் அந்த கட்டியெல்லாம் உடைச்சு சேர்க்க கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், கண்ணேரம் செல்லும். இது இப்படி உறுதியாக வந்தபடியாக எங்களுக்கு கட்டி இல்லைத்தானே, இப்போ மாவோட எல்லா மாவோடையும் அப்படியே ஈஸியாக சேர்த்துடலாம். எல்லாத்தையும் இப்போ நாங்கள் கலப்போம். இப்போ கிரைண்டருக்கு இப்படியே போட்டு இங்கே நாங்கள் கையால் கலக்காமல் கிரைண்டருக்கு போட்டு ஒரு சுற்று சுற்றினா நல்ல வடிவாக கலக்கலாம், அப்படியும் செய்யலாம். கலந்துட்டு காட்டுறேன். அரைவாசியாக குழைச்சி உருட்டி வச்சாச்சு. இப்போ மற்ற அரைவாசி தான் குழைக்க போகிறேன். அரைவாசியாக பிரித்து குழைக்கிறது நல்லம். ஏனெண்டா எங்களுக்கு பிறகு பிடிச்சு கொண்டிருக்க சில காஞ்சிடும். பிறகு நாங்கள் சுடு தண்ணி பருக்கித்தான் பிறகு உருண்டைகள் ஆக்கணும். அப்போ ரெண்டாக்கி குழைக்கிறது நல்லம். நல்ல சுடு தண்ணி இருக்குது, குழைப்போம். கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு குழைப்போம். கொஞ்சம் கொஞ்சமாக விடணும், இல்லைன்னா தண்ணி கூடினா அப்புறம் களியாக வந்தால் நல்லா இருக்காது. இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு விட்டு தான் குழைக்கணும். உங்களுக்கு சீனி காணாட்டி எல்லாம் போடலாம். போட்டு செக் பண்ணி பார்த்து, ஏலக்காய் தூள் காணாட்டி எல்லாம் போட்டு செக் பண்ணி பார்த்துட்டு சுடு தண்ணியை விட்டு நீங்கள் குழைக்கலாம். இனிப்புகள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி கூட்டி குறைக்கலாம். ஆனால் மா வந்து ஒரு சுண்டு பயத்தமாண்டா காய்ச்சுண்டு அரிசி மா தான் போடணும், கூட போடக்கூடாது. அது வந்து கூட்டி குறைக்க இல்லாது. இனிப்புகள் இதுகளை நீங்கள் உங்களோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி கூட்டி குறைக்கலாம். நல்ல சுடு தண்ணி தான் போடணும் கொதிக்க கொதிக்க.
நான் இது அம்மாவிடமிருந்து தான் கற்றுக்கொண்டது. எங்களுடைய அம்மா ஒரு வருஷத்துக்கு 3 பலகாரம் செய்வா. அதில் கண்டிப்பாக இந்த பயத்தம் பணியாரம் சுடுவா. எனக்கு ரொம்ப ரொம்ப இது பிடிக்கும். நானும் இங்கே வந்து இது ஒவ்வொரு வருஷத்துக்கும் தவறாமல் செய்வேன். நான் செய்கிற பயத்தம் பணியாரம் இங்கே உள்ளவைக்கு நிறைய பேருக்கு பிடிக்கும். என்னுடைய பயத்தம் பணியாரம் உள்ளுக்குள்ள அந்த களியாம் இல்லாமல் மாவாம் இல்லாமல் நல்லா இருக்குன்னு சொல்கிறவன் நிறைய பேர். ஓகே, இப்போ காணும் பாருங்கோ, நல்ல இதாக வந்துட்டுது. இதுதான் பதம். பாருங்க, நான் கிட்ட காட்டுறேன். இப்படி பதமாக இருந்தால் சரி. இது பாருங்க, களியும் இல்லை ஆக மாவும் இல்லை. பார்த்தீங்களா? இப்படி உருண்டைகளாக்க நல்லா நல்ல வடிவாக உருண்டைகள் பிடிபடணும். பிடிக்க வரணும். இப்படியே பார்த்தீங்களா வருது. அளவான உருண்டைகளாக பிடிச்சு வையுங்கோ. உங்களுக்கு பெருசாக பிடிக்கிறதா இருந்தால் பெருசாக பிடிக்கலாம், சின்னந்தான் நல்லா கூட சின்னந்தான் டேஸ்ட். எல்லாத்தையும் பிடிச்சிட்டு பார்ப்போம். பாருங்கோ, எல்லாம் உருட்டி எடுத்தாச்சு. 2 பாத்திரத்துக்குள்ளே வச்சிருக்கிறேன். இதை நான் நேற்று இரவே எல்லாம் ரெடி பண்ணி உருட்டி வச்சுக்கிறேன். இன்றைக்கு பொரிக்க போகிறேன். பொரிக்கிறதுக்கு நாங்கள் மாவை ரெடி பண்ணுவோம். இதால் நான் ஒரு கப்பு மா எடுக்க போகிறேன். கோதுமை மா, அவிக்காத பச்சை கோதுமை மா தான். இந்த அளவு எடுக்கிறேன். இதுக்கு இது வந்து வெள்ளை அரிசிமா. வெள்ளை அரிசிமா வந்து நான் இதுக்கு ஒரு காவாசியோட கொஞ்சம் கூட எடுக்கிறேன். கொஞ்சம் கூட அரைவாசியும் எடுக்கலாம், பிரச்சனை இல்லை. நான் பாருங்க இந்த அளவு எடுக்கிறேன். இந்த அளவில் நிற்குது. அரைவாசியோட கொஞ்சம் குறைவு எடுக்கிறேன்.
அரிச்சு செய்யுங்க, என்ன கட்டி படாமல் இருக்கும், குழைக்க ஈஸியாக இருக்கும். கொஞ்சம் மஞ்சள்தூள் கலருக்காக, கொஞ்சம் உப்பு போடுவோம். ஒரு சொட்டு, ஒரு டீஸ்பூன் அப்படி போட்டால் காணும். எல்லாத்தையும் கலந்துட்டு இப்படி ஒரு இது இருந்தால் உங்களுக்கு ஈஸி, கட்டி விடாமல் கரைச்செடுக்க ஈஸியாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை விட்டுக்கணும். ஒரே அடியாக தண்ணியை விட்டு கச்சா அந்த கட்டி வந்துடும். இப்படி ஏன்னா கெதியில் கட்டி வராது. பாருங்க, கட்டி படாமல் குழைக்கணும். பாருங்க, இன்னும் கரைக்கணும். நான் வடிவாக கரைச்சிட்டு கட்டி விடாமல் கரைச்சிட்டு காட்டுறேன். பாருங்க, கரைச்சி எடுத்துட்டேன், கட்டியே இல்லை. இதால் குழைச்சபடியாக ஈஸியே எனக்கு கரைக்க ஈஸியாக இருந்தது. கட்டி வரால, கட்டி இல்லாமல் வடிவாக கரைச்சி எடுத்தாச்சு. பாருங்க, இதுதான் பதம். மா கூடி குறைஞ்சாலும் நீங்கள் தண்ணியை விட்டு தண்டலாம், சரி பண்ணலாம். இந்த தண்ணி கூடினால் மாவை போட்டு சரி பண்ணலாம். அதான் நீங்கள் பயப்பட தேவையில்லை. வடிவாக குழைச்சி இந்த மாதிரி செய்யலாம். எண்ணெய் சூடாகிட்டது.
ஒரு துளி விட்டு பார்ப்போம். யா, இனி நாங்கள் போட்டு எடுக்கலாம். பாருங்கோ, எண்ணெய் சூடாகிட்டது. நான் பொரிஞ்சு வந்துட்டது. இந்த நான் ஒரு துளி போட்டேன்னா பொரிஞ்சு வந்துட்டது. இனி நாங்கள் போடுவோம் இதுக்குள்ள எடுத்து. பாருங்க, எண்ணெய் கிட்டவா கொண்டு போய் தான் போடணும். அப்புறம் அப்படி உயரத்துலேருந்து போட்டால் அது எண்ணெய் தெரிஞ்சு பறக்கும். பறக்குது. பாருங்கோ, கலகலப்பாக வரணும். நல்லா கலகலப்பாக வரத்தான் எடுக்கணும். இந்த பூந்தியால் இதுவும் பொரிஞ்சிட்டது. இதை அள்ளி போடலாம். கலருகள் உங்களுக்கு காணாட்டி இன்னும் மஞ்சள் போடலாம். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கலருகளை கூட்டி குறைக்கலாம். பாருங்க, இது பொரிஞ்சு வந்துட்டது. நான் எடுக்க போகிறேன். இந்த பூந்தியலையும் அப்படியே அள்ளி ஒரு இதுக்குள்ளே போடுவோம்.
உங்களுக்கு இப்படி போட பயமாக இருந்தால் ஒரு கரண்டியில் போட்டும் போடலாம். வர நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்படி கரண்டியில் போட்டும் இப்படி போடலாம். பாருங்க, இப்படி புது பழக்கக்காரர் இப்படி செய்யலாம். இப்படி நாங்கள் இப்படி உயரத்துலேருந்து போட்டோம்னால் தெறிச்சு பறக்கும். கிட்ட கொண்டே தான் போடணும். அப்போ உங்களுக்கு கையால் போட பயம் வேண்டாம், நீங்கள் இப்படி கரண்டியில் போட்டீங்களா உங்களுக்கு பயம் இராது. சிறிது நேரத்துக்கு பிறகுதான் கொஞ்சம் பிரட்டி விடணும் கரண்டியால், உடலை விரட்டக்கூடாது. பொரிஞ்சு வர காட்டும். பிரட்டி விடுவோம். அளவான சூட்டில் தான் ஹீட் இருக்கணும். சூடு கூடினா பிறகு வெளியில் கருகி போடும், உள்ளுக்குள்ளே அவியாது. அதனால் அளவான சூட்டில் அடுப்பை போடுங்க. இந்த மாப்பதம் எல்லாம் இப்படி இருக்கணும். பதம் பார்த்தீங்களா? இந்த மாதிரி மாப்பதம் இருக்கணும்.
இடைக்கிட கிளறி கிளறி விடணும். அப்போ தான் எல்லா பக்கமும் வேகும். பொரிச்சு போட்டு காட்டுறேன் பாருங்க. சுட்டு எடுத்தாச்சு. இப்போ ஆற வச்சிருக்கு. ஆறோணும். எனக்கு 99 உருண்டை வந்திருக்குது. இப்படி நெல்லிக்காய் அளவு உருண்டை தான் பிடித்தேன் நான். நெல்லிக்காய் அளவு உருண்டை பிடித்து 99 எனக்கு வந்திருக்குது. இதே மெத்தட்டில் செய்யுங்க. ஒரு கப்பு மாவுக்கு கால் கப்பு அரிசி மாவு போடுங்க. கூட மா போடக்கூடாது. அரிசி மாவு வந்து கூடினா நல்லா இருக்காது. சில பேர் கூடவும் போடுறார்கள். மற்ற சர்க்கரை சீனி போட்டு சில பேர் செய்கிறார்கள். ஆனால் அது அவ்வளவு டேஸ்ட் இராது. அதை விட தனியாக சீனி போட்டு செய்கிறா நல்லது. கூடுதலாக இங்கே எல்லாருக்கும் நான் செய்கிற பைத்தமணியாரம் கூட பிடிக்கும். எல்லாரும் கேட்குறவ இதை எப்படி செய்தால் நீங்கள் நல்லா இருக்குன்னு சொல்கிறவ. ஏண்டா நான் செய்கிற பைத்தமணியாரம் வந்து களியாகவும் இராது, மாவாகவும் இராது. அதே நேரம் நான் சீனி மட்டும் போட்டு தான் செய்கிறேன். நான் சர்க்கரை போடுறதே இல்லை. இதே மெத்தடில் நீங்கள் செய்யுங்கோ. ஒரு கப்புக்கு கால் கப்பு அரிசி மாவு போடுங்கோ. சீனி நான் போட்ட சீனி எனக்கு காணும். உங்களுக்கு கூட குறைய வேணுமெண்டா விருப்பம்படி நீங்கள் கூட்டி குறைக்கலாம். ஏலக்காய் பவுடரும் நீங்கள் வாயில் வச்சு பார்த்து காணாட்டி போட்டுக்கொள்ளலாம். ஏலக்காய் பவுடர் போடலாம். இல்லை என்று சொன்னால் அல்லாட்டி என்ன இது சீரகமும் மிளகும் வறுத்து அந்த தூளும் போடலாம். வறுத்து தூளாக்கி போடணும். நல்லா தூளாக்கக்கூடாது. அதுவும் போட்டு செய்ய அதுவும் நல்ல டேஸ்ட்டு. ஏலக்காய் போடுங்க, அல்லாட்டி மிளகா சீரகத்தூள் போட்டு செய்யுங்கோ. இப்போ நான் ஒன்று உடைச்சி உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கோ. மாவாகவும் இல்லாமல் களியாகவும் இல்லாமல் பார்த்துங்கள வடிவத்தை இது ஒன்று இல்லாமல் இருக்கணும். இப்படி இருந்தால் தான் நல்லா இருக்கும் சாப்பிட. எனக்கு இது நல்ல டேஸ்ட்டாக வந்திருக்குது. இனிப்பெல்லாம் ஓகேயாக இருக்குது. இந்த கிழமை நாங்கள் பைத்த மணியாரமும் அரியதரமும் தான் போடுறோம். ஏற்கனவே தட்டை வடையும் முறுக்கும் பகோடாவும் போட்டுட்டோம். பார்க்காதவர்கள் போய் பாருங்கோ. இந்த வருஷத்துக்கு இதே மாதிரி நீங்களும் செய்து வீட்டில் எல்லாரும் கொடுத்து அசத்துங்கோ. நல்ல வருஷமாக எல்லாருக்கும் அமையட்டுமென்று வேண்டிக் கொள்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, கருத்துக்களையும் எழுதுங்கோ. நன்றி, வணக்கம்.